கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு, நீங்க கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்கிறதற்கு, உங்க பிள்ளைகள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறதற்கு வேதம் சொல்லுகிறது நல்ல பொக்கிஷ சாலை. நீங்க ஏசாயா நாற்பத்தஞ்சுல பாத்தீங்கன்னா பொக்கிஷங்களையும் புதையல்களையும் கொடுப்பாரு, எடுத்து கொடுப்பார், கொடுக்க விரும்புறாரு. பொக்கிஷங்களை பொக்கிஷ சாலையிலிருந்து தான் பொக்கிஷங்களை கொடுப்பார். இந்த வானத்தை வந்து நல்ல பொக்கிஷ சாலைன்ற, அதாவது வேதத்துல தமிழ்ல வானம் இருக்கு, ஆங்கிலத்தில் படிச்சீங்கன்னா என்ன இருக்கும்? ஹெவன், பரலோகம். பரலோகத்தை ஒரு நபருக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு திறக்கிறார். அங்கதான் எல்லாமே இருக்குது. நமக்கு தேவையான ASIRVATHAM எல்லாம் மேல இருந்தா வருது. நல்ல பொக்கிஷ சாலை ஆகிய பரலோகத்தை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு திறந்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.